அறிவை விரிவு செய், அறியாமை விலங்கறு, ஆழ்ந்து படி, அன்றாடம் புத்தகம் வாசி. வாயிருந்தும் ஊமையா, வாய்ப்பிருந்தும் கல்லாமையா. உள்ளம் திற, உயரே பற, உனக்கானது விரிவானம், உணர்ந்தால் வரும் ஞானம். பத்து மாதம் சுமந்தது கருவறை, ஆயுள் முழுவதும் சுமப்பதோ ஒரு அறை. கரிவெளி உறிஞ்சியது உயிர்வளி, காலமெல்லாம் உயிர் வாழ என்ன வழி? மரங்கள் மழை தரும் வரங்கள் மட்டுமல்ல, உயிர் வழி தரும் கரங்கள். வாடிய பயிரைக் கண்டே வாடியவர்கள் நாம், வாயில்லா உயிர்களிடத்தும் பரிவு கொள்வோம். வறுமை தடையில்லை, அறம் செய்து பழகு, வாழும் வழி இதுதான், அன்பு கொண்டொழுகு. கண்களை விற்று ஓவியமா, கருணை என்ன வாணிகமா? விளம்பரங்கள் செய்தால் பொருள் சேரும், வீண் புகழ்ச்சியால் இருள் சேரும். வணங்கிடும் கைகள் தேவையில்லை, வழங்கிடும் கைகளே இனி தேவை. ஐம்புலன் அடக்கா மனிதா, உனக்கு ஆறாம் புலனா அலைபேசி? ஏழாம் அறிவென்று எவர் சொன்னது? ஆறாம் அறிவே அந்தரத்தில். உணவை மறந்தாய், உறக்கம் மறந்தாய், உறவும் மறந்தாய், எதனாலே? எல்லாம் அறியலாம் இதில் என்றார். எல்லாம் மறந்ததுதான் உண்மை. கண்ணை விற்று ஓவியமா, கண்ணீர் வருகிறதே. கிளையில் அமர்ந்து மரத்தை வெட்டும் கிறுக்கர் செய்கை இதுவன்றோ? ஊரை அழித்து உலையில் போட்டு யாரை விருந்துக்கு அழைப்பீர்கள்? இருப்பதை விட்டு பறப்பதற்கே இன்னும் ஏன் துடிக்கிறீர்கள்? நாகரிகமும் பண்பாடும் நமதிரு கண்கள். நளினமாக ஆடி நல்லிசைக்கேற்ப பாடி கலை வளர்த்தனர், கண்ணியம் காத்தனர். உழைத்து களைத்தவரை உற்சாகப்படுத்த அழைத்து அளித்த விருந்து அன்று இதுதானே மனநோய்க்கு மருந்து.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம் ஒரு சுழலில் மாறிப் போயிற்றே. வல்லான் வகுத்த வாய்க்கால் இங்கு வறண்டு வெகுநாள் ஆயிற்றே. வறுமை எம்மோடு உறவாடி உயிர் குடிக்க துடிக்கிறதே. உரிமை பேசும் எனது சமூகம் பெருமை பேசித் திரிகிறதே. விடியும் ஒரு நாள் விடியும் என்றால் மடியும் பசியால் இவ்வுலகம். படியும் உழுதால் பயிரும் விளையும் நொடியில் நம் உயிர் துளிர்த்திடுமே. உழைக்க மறந்த சிங்கம் கூண்டில் உயிர் பிழைத்துக் கிடக்கிறது. மதம் கொண்ட யானையும் கடைகடையாய் கையேந்தி காசுக்கு நிற்கிறது. மனிதா, உனக்கேன் புரியவில்லை? மானம் உனது உயிரல்லவா? இடக்கை கொடுப்பது வலக்கை அறியா வாழ்க்கை வாழ்ந்தனர் வள்ளல்கள். விளம்பரத்திற்காக உதவி செய்யும் வீணர்கள் புல்லாய் முளைத்தனரே. வறுமை கொடுமை அதிலும் கொடுமை புகழுக்காக பொருள் கொடுத்தல்.